எல்லாரும் மாதிரி வாழணும், குடும்பத்துக்கு எல்லாம் செய்யணும், எல்லாம் இருக்குது.
ம்.
ஆனால் அந்த இம்பேக்ட் ஆஃப் ஆல்கஹாலிசம். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்றும் இல்லை, முதல்ல வந்து அவங்க உடம்புல ஒரு ரெண்டு வகையான ட்ரீட்மெண்ட் இருக்கு.
ம்.
ஒன்று வந்து டீடாக்சிஃபிகேஷன். புற்றுநோயெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் சர்வசாதாரண ஒரு ஆர்டினரி ட்ரீட்மெண்ட் தான்.
ஓகே சார், நம்ம அடுத்த இதுக்குள்ள போகும்போது நிறைய விஷயங்கள் first stage, second stage, third stage பத்தி நம்ம பேசணும்.
அதான்
இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் நீங்க சொன்ன மாதிரி நிறைய உயிரிழப்புகள் இறந்ததுக்கு அப்புறமும் அடுத்தடுத்து தன்னுடைய குழந்தைகளும் அதே ஆல்கஹால் நோய்க்காக தான் வராங்க, வந்து தொடர்ந்துட்டே தான் இருக்கு. இப்போ இந்த ஆல்கஹால் அப்படிங்கிறது ஒரு நோய் அப்படிங்கிறது நீங்க குறிப்பிடுறீங்க, இதுக்கு என்ன பண்ணணும்?
இல்லை, அது வந்து ஒரு நோய் தான் சரிங்களா.
ம்.
அதுவும் வந்து ஒரு குணப்படுத்தக்கூடிய நோய் தான் சரிங்களா.
ம்.
அதாவது எப்படின்னா, இந்த நோயினுடைய மூன்று இது வந்து நம்ம என்ன நினைக்கிறோம்னு நினைக்கிறோன்னா, நம்ம எல்லாம் என்ன நினைக்கிறாங்க, இவங்கெல்லாம் குடிச்சிட்டு திமிரில் தான் இப்படி பண்றாங்க சரிங்களா அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம். ம்.
உண்மையில வந்து குடிக்கவங்க வந்து அவங்க பண்ற அட்டகாசம்லாம் வந்து எதுக்குன்னா வேணும்னு பண்றது இல்லை.
ம்.
அவங்களுக்கும் மனைவி மேல அன்பு இருக்கு, குழந்தைங்க மேல பாசம் இருக்குது, எல்லாரும் மாதிரி வாழணும், குடும்பத்துக்கு எல்லாம் செய்யணும், எல்லாம் இருக்குது.
ம்.
ஆனா அந்த இம்பேக்ட் ஆஃப் ஆல்கஹாலிசம் சரிங்களா, அந்த நோயினுடைய தன்மை வந்து அவங்கள அப்படி பண்ண வைக்குது சரிங்களா.
ம். ம்.
இது வந்து அவங்க இதை வந்து நம்ம குடிகாரங்களை வந்து குடிகாரங்களே சொல்லக்கூடாது சரிங்களா.
ம்.
அதை வந்து அவர் கேவலப்படுத்துற மாதிரி, அவர் ஒரு குடிநோயாளி சரிங்களா.
ம்.
அந்த நோய்க்கு தன்மை அப்படி இருக்கும்.
ம்.
அப்போ ஒரு நோய் சாதாரண தலைவலி காய்ச்சல் வந்தால் கூட டாக்டர்கிட்ட போய் 200 ரூபா கொடுத்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம்.
கண்டிப்பா.
ஏன் இந்த மாதிரி ஒரு நோயை வச்சுட்டு இருக்கிற ஆளு நம்ம ஏன் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகணும் இல்லையா?
ம்.
கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகணும் சரிங்களா. அந்த வகையில் இந்த குடி நோய்க்கும் ஒரு நிவாரணம் இருக்குது, அதாவது அதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குது வச்சுங்களா.
ம்.
இங்கே அடையாறில் ஹாஸ்பிட்டல் இருக்குது, கோயம்புத்தூரில் இருக்குது, சிங்காநல்லூரில் இருக்குது வச்சுங்களா.
ம்.
நம்ம நிறைய சேரிட்டி குன்னூரில் கூட இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது சரிங்களா.
ம். ம்.
ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்றும் இல்லை, முதல்ல வந்து அவங்க உடம்புல ஒரு ரெண்டு வகையான ட்ரீட்மெண்ட் இருக்குது.
ம்.
ஒன்று வந்து டீடாக்சிஃபிகேஷன்.
ஓகே.
உடம்புல ரொம்ப காலமாக குடிச்சிட்டு இருந்ததுனால அந்த ஆல்கஹால் ரத்தத்தில் இருந்துகிட்டே இருக்கும். அதாவது இந்த பிளட் ஆல்கஹால் கான்சன்ட்ரேஷன் வச்சுங்களா.
ம். ம்.
அதாவது ஒருத்தர் குடிக்காத ஒரு டிரைவர்ஸ் எல்லாம் நிறைய குடிக்க, அது ஆல்கஹால் என்ன பண்ணும்னா முடிவெடுக்கும் திறனை கொஞ்சம் டிலே பண்ணும் சரிங்களா.
ஓகே.
அதாவது 1 லிட்டர் ரத்தத்தில் 5 மில்லிகிராம் இவ்வளோ ஆல்கஹால் இருந்தால் போதும்.
ம். ம்.
ஒரு டிரைவர், வண்டி ஓட்டுற டிரைவர் என்ன பண்ணும், ஒரு யாராவது ஒரு குழந்தை குறுக்க வந்தால் உடனே பிரேக் பண்ணணும்னு கால் மூளை வேலை கொடுக்கும்.
ம்.
மூளை ஆர்டர் கொடுத்தா தான் வேலை செய்யும்.
ம்.
ஆனால் மூளை 2 செகண்ட் லேட்டாக ஆர்டர் கொடுக்கும்போது குழந்தை வந்து வண்டியில் மாட்டிக்கும்.
ம்.
இன்றைக்கி நம்ம சாலை விபத்துகளில் 90% சாலை விபத்து காரணம் வந்து அந்த ஆல்கஹாலிசம் தான்.
ஆல்கஹால்ஸ்.
பெரும்பாலான ஓட்டுநர்கள் எல்லாம் குடிக்கிற பழக்கம் இருக்கிறோம்.
ம்.
அவங்க குடிச்சிருக்கணுங்கிற அவசியம் இல்லை.
ம்.
அவங்க குடிக்காம இருந்தா கூட அவங்க உடம்பு ரத்தத்தில் இருக்கிற அந்த கொஞ்சம் ஆல்கஹால் அந்த மாதிரி பண்ணும்.
கண்டிப்பா.
அந்த வகையில வந்து இது வந்து இந்த பிளட் ஆல்கஹால் கான்சன்ட்ரேஷன் ஒரே அப்படி ரெகுலராக குடிக்கிறவங்களுக்கு அது போயிட்டே இருக்கும் சரிங்களா.
ம்.
ஒரு 5 mgக்கே எவ்வளோ இருக்கும், அப்படியே 300 mg 400 mg எல்லாம் போயினாங்கன்னா 450 mg எல்லாம் போயிட்டாங்கன்னா அவங்க முடிஞ்சது, அவங்க தேட முடிஞ்சு அவங்க வாழ்க்கை முடிஞ்சிட்டு இருக்கும்.
ம்.
அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா ட்ரீட்மெண்ட்ல முதல்ல அந்த பிளட்ல இருக்கிற ஆல்கஹால்லாம் வெளியே எடுக்கிறத டீடாக்சிஃபிகேஷன் குளுக்கோஸ் பி எல்லாம் கொடுத்து நல்லா ஒரு 10 நாள் நல்லா தூங்க வச்சு நல்லா பி காம்ப்ளெக்ஸ் எல்லாம் கொடுத்து நல்லா சத்து பொருளை ஏற்றி விட்டு நல்லா 10 நாள் ரெஸ்ட் எடுப்பார் வச்சுங்களா.
ம். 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 ம்.
அந்த ரெஸ்ட் எடுக்கும்போது அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஆல்கஹாலை பொறுத்த வரைக்கும் உடம்புல ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுங்கிறது ஒரு பெரிய இதே கிடையாது.
ம். ஓகே.
கேன்சர் புற்றுநோயெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் சர்வசாதாரண ஒரு ஆர்டினரி ட்ரீட்மெண்ட் தான்.
ம்.
ஒரே ஒரு வாரம் போய் ஹாஸ்பிட்டலில் படுத்தா போதும், உடம்பு நல்லாயிரும்.
ம். ம்.
ஆனால் அந்த மென்டல் அடிக்ஷன் இருக்கு பாருங்க, அதாவது மனதார அடிமைப்பட்டு போயிடுறாங்க.
கண்டிப்பா. ம்.
அதை எப்படி விடுவிக்கிறதுங்கிறத இன்னும் உலகம் பூரா ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இன்னும் அதுக்கு முடிவு கண்டுபிடிக்க முடியல ஆச்சுங்களா.
ம்.
இப்போ சாதாரண ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒன்று போனோம்னா அவங்க என்ன பண்ண, முதல்ல 10 நாள் உடம்ப கிளியர் பண்ணிட்டு சில ஆஸ்பத்திரிகளை பணத்துக்காக பண்றவங்க பண்ணுவாங்க.
ம்.
இந்த ஆல்கஹாலிசத்துக்கு குடிநோய்க்காகவே நடத்துகிற அந்த ஹாஸ்பிட்டல் எல்லாம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு 25 நாள் அவருக்கு கவுன்சிலிங் கொடுப்பாங்க.
ம்.
அவருக்கு மட்டும் இல்லை, அவங்க ஒய்ஃபுக்கு, குழந்தைங்களுக்கு, அவங்க சுற்றி இருக்கிறவங்களுக்கு.
ம்.
இது என்ன, அதாவது எந்த வகையில் அந்த, அதாவது இவர் நல்லா ட்ரீட்மெண்ட் ஆச்சு, எல்லாம் நல்லா ஆயிட்டாரு. அவங்க வீட்டுக்கார அம்மா ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் போதும், ஐயோ உனக்காக இப்படி 10,000 ரூபா செலவாச்சின்னு ஒரு வார்த்தை சொன்ன போதும் அடுத்த நாள் மறுபடியும் போயிடுவார் வச்சுங்களா.
ம்.
அதனால அந்த அவர்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அந்த இது வந்து கற்றுக் கொடுப்பாங்க வச்சுங்களா.
கண்டிப்பா, கண்டிப்பா.
பிள்ளைங்களுக்கும் எப்படி டீல் பண்ணணும், எப்படி எந்த நேரத்தில் சொன்னால் சிலதெல்லாம் சொல்லக்கூடாது, அவங்களை எப்படி அன்போடு அரவணைச்சிட்டு போகணும் இப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுப்பாங்க வச்சுங்களா.
ம். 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 ஓகே.
அது இல்லாமல் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஆல்கஹாலிக் அனானிமஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் இருக்கிறாங்க.
ம்.
அந்த ஆல்கஹாலிக் அனானிமஸ் யாருன்னு கேட்டிங்கன்னா குடிப்பழக்கத்தை விட்டவங்க, குடிச்சு விட்டவங்க.
ம்.
அவங்க உலகம் பூரா இருக்கிறாங்க.
ம்.
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க தான் இவங்களெல்லாம் கன்வின்ஸ் பண்ண முடியும்.
ம்.
நம்மெல்லாம் போய் சொன்னோம்னா உனக்கு என்ன சொல்லுவேன் அப்படிம்பாங்க. ஏன்னா நம்ம மூளையை வச்சு பேசுகிறோம்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அவங்க என்ன பண்ணுவாங்க, இதயத்தோடு ஹார்ட் டு ஹார்ட் கம்யூனிகேஷன்.
ம்.
அவங்க குடிச்சு வைக்கங்க, நான் என்னென்னலாம் கஷ்டப்பட்டு எனக்கு தெரியும், நீயும் அதே கஷ்டப்பட்டிருக்க, விட்டு வெளியே வரணுமா வா நான் வெளி காமிக்கிறேன், இல்லை நீ குடிக்கிறேன்னா குடிச்சிட்டு போ அப்படின்னு சொல்லி அவங்க கன்வின்ஸ் பண்ணி அவங்க என்ன பண்ண, அவங்களோட சேர்ந்த ஒரு ஆள் சொல்றதுனால அவங்க அவங்கள நம்புவாங்க.
ம். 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 கண்டிப்பா.
அவங்க அவங்க மூலியமாக வச்சுட்டு அது உலக அளவில் ஒரு பெரிய ஆர்கனைசேஷன் நடந்துட்டு இருக்கு.
ம்.
வார வாரம் பண்ணுவாங்க. ஒவ்வொரு வருஷமும் இந்த ஒரு வருஷம் குடிக்க நிறுத்தினாங்கன்னா பர்த்டே கொண்டாடுவாங்க. ஒரு 200-300 பேரை கூப்பிட்டு எல்லா சாப்பாடு கீப்பாடு போட்டு, இந்த எனக்கு முதல் பர்த்டேன்னு சொல்லி, இந்த குடிநோயை விட்டு ஒரு வருஷம் ஆச்சுன்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க.
ம்.
இப்போவும் பெரிய பண்ணிட்டு இருக்கிறாங்க சரிங்களா.
ம்.
இப்படி வந்து என்ன பண்ணுறது, இப்படி ட்ரீட்மெண்ட் இருக்குது சரிங்களா.
ம்.
அதுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குது, எவ்வளோ சிரமப்படணும் இல்லை, இதெல்லாம் நமக்கு வரும் முன் காக்கிறது தான் நல்லது சரிங்களா.
கண்டிப்பா. கண்டிப்பா சார்.
முதல்ல மது காப்பியை கையில் எடுத்து இந்த சேஸ்ன்னு சொல்லும்போது அதில் 5 பேரில் 2 பேர் நோயாளியாயிருங்க. அது யாராக வேணா இருக்கலாம், அந்த 5 பேரில் யார் வேணா இருக்கலாம், அது யாருன்னு சொல்லவும் முடியாது சரிங்களா.
ம். யாரு வேணாலும் இருக்கலாம். ம்.
அப்படி இருக்கும்போது இந்த மதுவை கையில் எடுக்காமல் இருக்கிறது தான் புத்திசாலித்தனம்.
புத்திசாலித்தனம்.
அதுக்கு மீறி எடுத்துட்டோம்னா நம்ம வந்து விதியை கையில் எடுத்துட்டோம் அப்படிங்கிறத நம்ம மக்களுக்கு புரியும்.
கண்டிப்பா சார். நிறைய விஷயங்கள் நம்ம இன்னைக்கு பேசணும். வரக்கூடிய நாட்கள்லையும் நம்ம நிறைய பேசலாம். ஸோ நேயர்கள் அனைவருக்கும் நிறைய இவருடைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி ராஜு மாஸ்டர் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸையும் ஷேர் பண்ணாங்க. குடி அப்படிங்கிறது ஒரு நோய் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நிறைய நம்ம பேசுகிறோம், இவன் ஒரு குடிகாரன் அப்படின்னு அவங்கள எப்படியோ நம்ம மட்டம் தட்டி பேசுறதுனாலையும் கூட அவங்க மனதளவில் பாதிக்கப்படுறாங்க. அந்த மனதளவில் பாதிக்கப்பட்டு தொடர்ந்து அவங்களுடைய வாழ்க்கையே வந்து சின்னபின்னமாக மாறுது, முக்கியமாக இந்த குடிப்பழக்கத்தினால. ஸோ குடி ஒரு நோய் அப்படிங்கிறத நாமளும் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட்டை நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறதும் நம்ம சமுதாயத்தில் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய குடும்பம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எது எதுக்கோ செலவு பண்றோம், எங்கெங்கேயோ போய் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம். ஒரு தலைவலி வந்துருச்சுன்னா கூட மருத்துவரை போய் அணுகிறோம், ஒரு காய்ச்சல் வந்துருச்சுன்னா மருத்துவரை போய் அணுகிறோம். இந்த குடி அப்படிங்கிறது ஒரு நோய் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு உண்டான வழிகளை நம்ம பண்ணி நம்மளுடைய இந்த சமுதாயத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதா எங்களுடைய ஒரு நோக்கமும் கூட. ஸோ இந்த நிகழ்ச்சியை பத்தி உங்களுடைய கருத்துக்களை தவறாம பகிர்ந்துக்கோங்க. ரொம்ப நன்றி சார், உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்க கூட பகிர்ந்துக்கிட்டமைக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
ஸோ நிறைய விஷயங்கள் உங்களுடைய கேள்விகள் இருந்தாலும் கூட நீங்கள் எங்களுக்கு 8940731012 அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய கேள்விகளை நீங்கள் பதிவு பண்ணுங்க. நம்ம ராஜு மாஸ்டர் நம்ம கூட தான் இருக்கிறாங்க. அவங்க கூட நிறைய கேள்விகளோட இந்த நிகழ்ச்சியை நம்ம தொடர்ந்து கொண்டு போகலாம். நன்றி.